Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக தாள்கள், என்ன மாதிரியான ஆன்மீக தாள்கள் அப்படிங்கிறத எல்லாமே ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிப்ரவரியுடைய கடைசி நாள் 28ஆம் நாள். அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய 11வது மாதமான மாசி மாதத்துடைய 16ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வெள்ளிக்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான வெள்ளிக்கிழமை என்று சொல்லலாம். இந்த வெள்ளிக்கிழமையில நாளை நாள் இந்த நிறத்தில் இருக்கக்கூடிய ஆடையை அணியக்கூடாது. அப்புறம் இந்த நிறத்தில் இருக்கக்கூடிய ஆடையை தான் அணிய வேண்டும். அதே போல் 12 ராசிக்காரங்களுமே நாளை நாள் ஒரு தானம் வந்து செய்யணும். அது என்ன தானம் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கருப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய உடையை அணியக்கூடாது. நாளை நாள் ஏன் இந்த நிறத்தில் இருக்கக்கூடிய ஆடையை அணியக்கூடாது, அதை அணிஞ்சால் என்ன மாதிரியான பாவம் வரும், நாளை நாள் என்ன மாதிரியான நிறத்தில் ஆடை அணியணும், உங்கள் ராசிக்கு என்ன நாளை நாள் தானம் செய்யணும், அதை செய்தால் எப்படி அதிர்ஷ்டம் உண்டாகும் அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம் வாங்க. நாளை நாள் மாசியுடைய வெள்ளிக்கிழமை, அதுவும் இல்லாமல் சிவராத்திரி அமாவாசை முடிந்து வரக்கூடிய வெள்ளிக்கிழமை. அதனால் நாளை நாள் இந்த மாதிரியான ரூல்ஸ்லாம் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ வாங்க என்னங்கிறத இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக டீட்டெயிலாக பார்க்கலாம். ஆக்சுவலி நிறத்தில் நிறைய நிறங்கள் இருந்தாலும் கருப்பு நிறத்துக்கு மட்டும் நிறைய எதிர்ப்பானது ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் இருக்குது. ஆக்சுவலி கருப்பு நிற ஆடையை வந்து அணியக்கூடாது என்கின்ற கேள்வி நம்மள பலருக்கும் இப்போ வரைக்கும் இருக்கும். முக்கியமாக விழாக்கள், விசேஷங்கள் அல்லது இறை வழிபாடுகள் போன்ற இந்த மாதிரியான சமயத்தில் கருப்பு நிற உடையை தவிர்ப்பது நல்லது. அது எதனால், அதன் சாஸ்திர காரணம் என்ன, அறிவியல் காரணம் என்ன அப்படிங்கிற குழப்பம் பலருக்கும் இருக்கும். அதை பற்றிய விளக்கத்தை இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். நாளை வெள்ளிக்கிழமை ஏன் அணியக்கூடாதுங்கிறது இதை நான் சொன்னேன்னா நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். கருப்பு நிறமானது சாஸ்திரத்தின்படி துக்கத்தின் அடையாளமாக தொன்று தொட்டு கருதப்பட்டு வருது. அதனால தான் இந்த மாதிரி முக்கியமான நாட்களில், விசேஷங்களில், தெய்வ வழிபாடுகளை கருப்பு நிறத்தை தவிர்த்து வரோம். மேலும் ஒரு நல்ல விசேஷம் நடக்கக்கூடிய இடத்துல கருப்பு நிற உடையை அணிந்து சென்றால் நம்மளுடைய மனநிலையும் உற்சாகமாக இருக்காமல் போகும். அது நமக்கு மட்டும் இல்லாமல் நம்மளோட உரையாட வருபவர்களுக்கு தொற்றிவிடும். அதனால தான் நல்ல காரியம் நடக்கக்கூடிய இடத்துல கருப்பு நிறத்தை அணியாமல் இருக்க கூறுறாங்க.
மேலும் கருப்பு நிறத்திற்கு வெயிலுடைய உஷ்ணத்தை விரைவில் உள்வாங்கக்கூடிய சக்தி இருக்குது. அதனால் பல நோய்கள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனை அதிகம் தவிர்க்கிறது அதனாலேயே அறிவியல் ரீதியாகவும் நல்லது என்று சொல்லப்படுது. மற்றபடி பெரிதாக கண்டிப்பாக அணியக்கூடாது என்ற சாஸ்திர குறிப்புகள் எதுவும் இல்லை. மேலும் கருப்பு நிறமானது சனி பகவானுக்குரிய நிறமாக கருதப்படுது. எனவே சனிக்கிழமைகளில் கருப்பு நிற உடைகளை அணிவது நன்மை தரவல்லது என்பதை நினைவில் கொள்ளுங்க. ஸோ நீங்கள் இன்னொரு ஒரு டவுட்டும் கேட்பீங்க, ஐயப்ப பக்தர்கள்லாம் கருப்பு நிற உடையை வழிபாட்டுக்கு அணிவது மட்டும் சரியானு. அதற்குரிய காரணமும் இருக்குது. முந்தைய காலங்களில் ஐயப்ப பக்தர்கள் காட்டு வழி பாதையை கடந்து தான் ஐயப்பனை தரிசிக்க வேண்டிய நிலையில் இருந்தாங்க. காடு முழுவதும் வனவிலங்குகள் நிறைந்திருக்கும். அவைகளிடமிருந்து பக்தர்களை காக்க கருப்பு நிற உடையை தேர்ந்தெடுத்தாங்க. இருள் சூழ்ந்த வனந்தர ராத்திரியில கருப்பு நிறமானது விலங்குகளுடைய பார்வையில தெரியாது. இந்த காலத்துல அதோடு காட்டு வழியை தான் ஐயப்ப பக்தர்கள் பயன்படுத்துகிறார்கள். அதாவது அந்த காலத்திலையும் சரி இந்த காலத்திலையும் சரி அந்த காட்டு வழியை தான் ஐயப்ப பக்தர்கள் பயன்படுத்துகிறாங்க. எனவே தான் அதுக்கு கருப்பு நிற உடை அணிந்து யாத்திரை மேற்கொள்ளப்படுது. ஸோ ஐயப்ப பக்தர்கள் கருப்பு நிறம் அணிவது சரியாங்கிற கேள்விக்கும் விட தெரிஞ்சிருக்கும். ஸோ நாளை நாள் கருப்பு நிறத்தை முடிஞ்ச அளவு தவிர்த்துக்குங்க. கருப்பு நிறத்தை தவிர்த்துக்க சொல்லிட்டேன். அப்போ வெள்ளிக்கிழமையில நாளை நாள் என்ன நிறத்தை அணியலான்னு கேட்பீங்க. வெள்ளிக்கிழமை நாளை நாள் அம்பாளுக்கு உகந்த தினமாக சொல்லப்படுது. அதனால் சிவப்பு, மஞ்சள், பச்சை இந்த மூன்று வண்ணங்களை வந்து கொண்ட உடைகளை நாளை நாள் அணியலாம். வெள்ளிக்கிழமை இந்த நிற உடைகளை அணிந்து மங்களகரமாக கோவிலுக்கு சென்று நீங்கள் விளக்கேற்றுனீங்கன்னா நல்லது. அதாவது கோவிலுக்கு சென்று வீட்லேயும் கோவிலையும் விளக்கேற்றி வழிபடுவதன் மூலமாக தீய சக்திகள் விலகி வாஸ்து தோஷம் நீங்கி சிறப்பான ஒரு வாழ்க்கை அமையும். அதனால் இந்த நிற ஆடைகளை பயன்படுத்துங்க. நாளை நாள் இந்த நிற ஆடைகளை பயன்படுத்தி இப்போ நான் உங்கள் ராசிக்கு சொல்லக்கூடிய தானத்தை வந்து செய்யுங்க. அதுதான் ரொம்ப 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 முக்கியம். இந்த தானம் நீங்கள் செய்தீங்கன்னாவே கோடான கோடி புண்ணியம் வந்து நீங்கள் பெற முடியும். இந்த தானம் தான் இருக்கிறதுலே ஒரு பெரிய தானம் என்று சொல்லப்படுது. அதாவது மிகப்பெரிய தானம் என்று சொல்லப்படுது. உங்களோட ராசிக்கேற்ப என்ன தானம் செய்யணுங்கிறத சொல்கிறேன். அதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நோட் பண்ணிக்கோங்க. மேச ராசிக்காரங்க சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய வெள்ளை வாங்கி அம்பாள் கோவிலுக்கு தானம் செய்வது மிகவும் சிறப்பான பலனை கொடுக்கும். அச்சு வெல்லம், பாகு வெல்லம் அல்லது வெல்லம் கலந்த தண்ணீரை பானகமாக செய்து கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு தானமாக கொடுக்கணும். இது மிகவும் நல்லது. சிவன் அடியாளர்களுக்கு நாளை நாள் நீங்கள் பானகம் தானம் செய்து பாருங்கள். உங்கள் வாழ்வில் குளிர்ச்சியானதை அடைய முடியும். அதாவது சிவன் கோவிலில் வரக்கூடிய சிவன் அடியாளர்களுக்கு பார்வதி நினைத்து இந்த தானம் செய்தீங்கன்னா உங்கள் வாழ்வு குளிர்ச்சி அடையும். நெக்ஸ்ட்டு ரிஷபராசி. ரிஷபராசிக்காரங்க நாளை நாள் அம்பாள் கோவிலுக்கு சென்று அம்பாளுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நீர் மூர்தானமாக தானம் கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் அபிஷேகத்துக்கு பசும் தயிர் வாங்கி தானம் கொடுக்கணும். இயலாதவங்க நாளை நாள் தயிர் சாதம் ஒரு 2 பேருக்கு வாங்கி தானம் கொடுக்கணும். இப்படி ரிஷபராசி கொடுத்தீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். அப்புறம் மிதுன ராசி. மிதுன ராசிக்காரங்க நாளை நாள் அம்பாள் அபிஷேகத்துக்கு கரும்பு சாறு வாங்கி கொடுக்கணும். முடிந்தால் கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு உங்கள் கையால் கரும்பு சாறில் கொஞ்சம் புதினா இஞ்சி சேர்த்து கலந்த ஜில்லு ஜில்லுன்னு கட்டி போட்டு, அதாவது ஜில் ஜில் ஐஸ் கட்டியெல்லாம் போட்டு ஜூஸ் வந்து கொடுக்கலாம். இது உங்கள் வாழ்க்கையை இனிமையாக மாற செய்யும். அப்புறம் கடகராசி. கடகராசிக்காரங்க நாளைய நாள் வந்து வெள்ளை நிறத்தில் எந்த பொருட்களை வேண்டுமானாலும் கோவிலில் தானம் கொடுக்கலாம். எந்த பொருட்களை வேண்டுமென்றாலும் அபிஷேகத்திற்கு வாங்கி கொடுக்கலாம். பால், தயிர், சர்க்கரை இந்த மாதிரி வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய எது வேணாலும் வாங்கி கொடுக்கலாம். அப்படி கொடுத்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு நல்லது. அப்புறம் சிம்ம ராசி. சிம்ம ராசிக்காரங்க நாளை நாள் அம்பாள் அலங்கரிக்கிறதுக்கு உங்களால் முடிந்த பூக்களை வாங்கி தானமாக கொடுக்கலாம். அம்பாளுக்கு நெத்தியில் பட்டை போடுவதற்கு நீங்கள் உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு குங்குமம் இதெல்லாம் வந்து வாங்கி கொடுக்கலாம். மஞ்சள் வாங்கி கொடுக்கலாம். இதெல்லாம் வாங்கி கொடுக்கறது உங்கள் ராசிக்கு நல்லது. அப்புறம் கன்னிராசி. கன்னிராசிக்காரங்க நாளை நாள் கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு வாழைப்பழம் வாங்கி பிரசாதமாக தானம் கொடுக்கலாம். ஒரு டஜன் வாழைப்பழம் வாங்கி கொடுத்தாலும் சரி, 5 பழம் வாங்கி கொடுத்தாலும் சரி, நீங்கள் வாழைப்பழம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நாளை நாள் நல்லது. அப்புறம் துளாராசி. துளாராசிக்காரங்க நாளை நாள் அம்பாளுக்கு அபிஷேகத்துக்கு சுத்தமான சந்தனம் வாங்கி கொடுக்கணும். இது மாதிரி நீங்கள் கொடுக்கறது உங்களுடைய வாழ்க்கையில் வசந்தத்தை வீச செய்யும். அப்புறம் விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரங்க நாளை நாள் எள் கலந்த எது வேணாலும் தானமாக கொடுக்கலாம். எள்ளு பருப்பி, எள்ளு சாதம், எள்ளுருண்டை இந்த மாதிரி நாளை நாள் கோவிலுக்கு வரக்கூடிய ஏழைகளுக்கு தானமாக கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லது. அப்புறம் தனுசு ராசி. தனுசு ராசிக்காரங்க நாளை நாள் அம்பாள் கோவிலில் உங்களால் முடிஞ்ச பணிகளை செய்யணும். கோவிலை சுத்தம் செய்கிற பணியில் ஈடுபடணும். இது நீங்கள் பண்ணிங்கன்னா ரொம்ப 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 நல்லது. அப்புறம் மகர ராசி. மகர ராசிக்காரங்க நாளை நாள் கோவிலுக்கு தேவையான உதிரி புஷ்பங்களை வாங்கி தானம் கொடுக்கணும். இந்த புஷ்பங்கள் கொண்டு அம்பாளுக்கு அர்ச்சனை செய்வது, அதோடு கொஞ்சம் உதிரி வில்வ இலைகளை வாங்கி கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லது நடக்கும். அப்புறம் கும்பராசி. கும்பராசிக்காரங்க நாளை நாள் பன்னீர் திராட்சையை வாங்கி அம்பாளுக்கு அபிஷேகத்துக்கு கொடுக்கணும். அது மிக சிறப்பான பலனை கொடுக்கும். அப்படி இல்லைன்னா செவ்வாழை வாங்கி கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு கொடுக்கணும். கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு 10 பழம் கொடுத்தாவே கோடான கோடி கடன் சும கஷ்டங்கள் எல்லாம் விலகும். அப்புறம் மீனராசி. மீனராசிக்காரங்க வாசனை திரவியங்கள், வாசனை மிகுந்த ஊதுபத்திகள், சாம்பிராணிகள் இது போல பொருட்களை வாங்கி கொடுக்கணும்.
இதெல்லாம் கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அப்புறம் கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு நெல்லிக்காயை வாங்கி தானமாக கொடுக்கணும். குளிர்பானங்கள், பழச்சாறு இது போல் பொருட்களை வாங்கி கொடுக்கணும். இதெல்லாம் கொடுத்தீங்கன்னா நல்ல பலனை நீங்கள் வந்து பெற முடியும். ஸோ இந்த மாதிரி 12 ராசிக்காரங்க நாளை நாள் நீங்கள் அம்பாளுக்கும் சிவன் கோவிலுக்கு கொடுக்க வேண்டிய தானங்களை வந்து சொல்லியிருக்கேன். அந்த நிற ஆடை அணிந்து அந்த தானத்தை கொடுத்தீங்கன்னா கோடான கோடி புண்ணியம் கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக கொடுப்பீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஸோ இந்த முக்கியமான தாள்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு நாலு நாள் என்ன தானம் கொடுக்கணும், என்ன நிற ஆடை அணியணும் அப்படிங்கிறத எல்லாமே தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.